இங்கே முத்து, நான் இங்கே இருந்தால் ஏதாவது உளறி கொட்டிடுவேன், எனக்கு மனசு சங்கட்டமாக இருக்கு, நான் வெளியில் போகிறேன்னு சொல்லிட்டு கிளம்பி போகிறாங்க. இதுக்கு இங்கே பாட்டியும் அண்ணாமலையும் நீ எதுக்காக போடன்னு எனக்கு தெரியும்டான்னு சொல்லி முத்து வெளியே அனுப்பி வைக்க, எங்கள் பாட்டியும் அப்பாவும் ரொம்ப எதிர்பார்ப்பில் இருக்காங்க, நம்ம ஏதாவது செய்வோன்னு. ஆனால் நம்ம நிலைமை இப்படி ஆயிருக்கேன்னு நினச்சி ரொம்ப ஃபீல் பண்ணி கண் கார் எடுத்துகிட்டு போகிறாங்க. இங்கே வீட்டில் மீனாவும் வந்து சமையலெல்லாம் செஞ்சிட்ருக்காங்க. ஏன்னா இங்கே ஈவினிங் வந்துட்டு பாட்டிக்காக பர்த்டே செலிப்ரேஷன் வச்சுருக்காங்க. அதுக்காக இங்கே ஸ்ருதியோட அம்மா, மீனாவோட அம்மான்னு எல்லாருக்குமே எங்கள் அண்ணாமலை வந்து ஃபோன் பண்ணி சொல்லியிருக்காங்க. இப்போ அவங்க அம்மா வேற வந்துட்டு ஏதாவது அங்கே போகணும்னா அவங்க பாட்டிக்கு பிறந்த நாள் வேற, நம்ம போகணும்னா சும்மா போக முடியுமாடி, ஏதாவது வாங்கிட்டுல போகணும்னு சொல்ல, என்னம்மா பண்ணுறது, நம்ம சிம்பிளாக வாங்கிட்டு போனாலும் அங்கே மீனாவோட அத்தை ஏதாவது சொல்லி நம்மளை கிண்டல் பண்ணுவாங்க, அப்படி இல்லைன்னா நம்மளை தரக்குறைவாக நடத்துவாங்களேம்மா அப்படின்னு சீதா சொல்கிறாங்க. இதை கேட்ட இங்கே சுதாவும் வந்துட்டு அதை தாண்டி நானும் யோசிக்கிறேன்னு இப்படி பேசிக்கிட்டு இருக்காங்க. இங்கே வேற பாட்டி புதுசாக கிஃப்ட் வேற கொடுக்க போறேன்னு சொன்னதுனால இங்கே எல்லாரும் ஆள் ஆளுக்கு ஒரு எக்ஸ்பெக்டேஷனில் இருக்காங்க. கண்டிப்பாக கிஃப்ட் யாருக்கு கிடைக்க போகுதுன்றது தெரியவே இல்லை. இதனால் இங்கே விஜயா வந்துட்டு, அப்படி உங்கள் அம்மா என்னதாங்க வாங்கிட்டு வந்திருக்காங்க, கண்டிப்பாக அவங்க உங்ககிட்ட சொல்லாமல் இருக்க மாட்டாங்க, உங்களுக்கு கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும், சொல்லுங்கங்க அப்படின்னு கேட்குறாங்க இங்கே விஜயா. இங்கே உடனே அண்ணாமலையும், அவங்க என்ன வாங்கிட்டு வந்திருக்காங்கன்னு எனக்கு தெரியாது விஜய், அப்படியே எனக்கு தெரிஞ்சாலும் உங்ககிட்ட நான் எதுக்கு சொல்லணும்னு இங்கே வந்து அண்ணாமலையும் கேட்குறாங்க. இதை கேட்டதுமே விஜயா அமைதியாக, எப்படி இருந்தாலும் நாளைக்கு கொடுக்க தான் போகிறாங்க, ஆனால் அது அந்த முத்து மீனா கைக்கு மட்டும் போயிடவே கூடாது, மனோஜுக்கு வந்தால் நல்லாயிருக்கும், ஏன் ரவிக்கு போனால் கூட நான் சந்தோஷப்படுவேன், ஆனால் முத்து மீனாவுக்கு கிடைக்கவே கூடாதுன்னு இங்கே மனசளவில் நினச்சிட்டு இருக்காங்க விஜயா. இங்கே காலையில் கிளம்பி போன முத்துவும் அங்கே போய் ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ செல்வத்திட்ட சொல்லி நடந்ததை சொல்ல, அப்படியா சரி மீனா சொன்னது சரிதான், இந்த மாதிரியான நேரத்தில் பிரச்சனை பண்ணிட்டு இருந்தா அப்புறம் இந்த நாள் வந்துட்டு என்றைக்குமே இதே மாதிரியான ஒரு எண்ணம் தான் ஓடிக்கிட்டே இருக்கும். முக்கியமாக உங்கள் பாட்டிக்கு எண்பதாவது பிறந்த நாள் வேற, இந்த நேரத்தில் போய் இந்த விஷயத்த சொல்லி எதுக்கு வீட்டில் பிரச்சனை பண்ணிக்கிட்டு, மீனா சொன்னது தான் சரி, நீ அமைதியாக இருக்கிறது தான் நல்லது, இந்த ஃபங்க்ஷன்லாம் முடியட்டும், அதுக்கப்புறம் அதை பற்றி பேசு வீட்டில் அப்படின்னு சொல்கிறாங்க. எனக்கு எல்லாம் புரியுதுடா, அதுக்காக தான் நானும் அமைதியாக இருந்துகிட்டு இருக்கேன், பாட்டி சந்தோஷமா இருக்கணும்ல அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. சரி இப்போ நீ பாட்டிக்கு என்ன வாங்க போறேன்னு செல்வம் கேட்குறாங்க. அதுக்கு இங்கே முத்துவும் என்ன பண்ணுறதுன்னு தெரியல, அதான் என்னன்னு யோசனையிலையும் இருந்துகிட்டு இருக்கேன். பாட்டியும் அப்பாவும் வேற ரொம்ப எதிர்பார்ப்பில் இருந்துட்டு இருப்பாங்க. நேற்று வேற அப்பா கிட்டே இந்த நகையெல்லாம் வாங்கிட்டு போனதுனால அவர் என்ன யோசிச்சு வச்சிருக்காருன்னு கூட எனக்கு தெரியல. இப்போ நான் போய் சிம்பிளா எதுவும் வாங்கி கொடுத்தாலும் அது அப்பாவோட மனசும் சங்கட்டப்படும், பாட்டியோட மனசும் சங்கட்டப்படும், அதாண்டா யோசனையில இருக்கேன்னு சொல்றாங்க இங்க செல்வத்துக்கிட்ட. அதுக்கு இங்க செல்வமும் முத்துக்கிட்ட, நீ வாங்கி கொடுக்குற பொருள் உங்கள் பாட்டிக்கு பெருசாக இருக்கணும்னு ஒன்றும் அவசியம் இல்லை, அவங்க மனசுக்கு பிடிச்சதா இருந்தாலும் சிம்பிளாக இருந்தாலும் பிரச்சனை இல்லை, ஆனால் அது அவங்களுக்கு கண்டிப்பாக மனசார பிடிச்சிருக்கணும், அப்படிப்பட்ட ஒரு விஷயத்த செய்ய. உனக்கு தான் உங்கள் பாட்டியை பற்றி நல்லா தெரியும்ல, சின்ன வயசுலேருந்து அங்கே வளர்ந்துருக்க, உங்கள் பாட்டிக்கு எது பிடிக்கும் எது பிடிக்காதுன்னு இப்படி நிறைய விஷயங்கள் உனக்கு தெரிஞ்சிருக்கும். அப்படி அவங்களுக்கு பிடிச்ச ஏதாவது ஒரு விஷயத்த நீ செஞ்சினா அவங்க மனசளவில் ரொம்ப சந்தோஷப்படுவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்ட முத்துவும் சொல்கிறதும் சரிதான்டா, அவங்களுக்கு தங்கத்தில் வாங்கி கொடுத்து அதில் சந்தோஷப்படுறதை விட அது நமக்கு தானே சந்தோஷத்தை கொடுக்கும். ஆனா அவங்க மனசுக்கு என்ன பிடிக்குன்றத நம்ம யோசிச்சு பார்த்து செய்யலாம்ல அப்படின்னு செல்வமும் சொன்ன ஐடியா வந்து முத்துக்கு பிடிச்சு போக யோசிக்கிறாங்க. என்ன யோசிக்கிற அப்படின்னு செல்வம் கேட்க, எனக்கு இப்ப நீ சொன்னதுல தாண்டா ஒரு தெளிவே கிடைச்சிருக்கு, இதுக்கு தாண்டா ஃப்ரெண்டுன்னு ஒருத்தன் வேணும்னு சொல்றதுன்னு சொல்ல, அப்படியா அப்படின்னு யோசிச்சு வச்சிருக்கேன்னு சொல்லி கேட்குறாங்க. இன்னைக்கு ஈவினிங் நீயும் வீட்டுக்கு வரதானே போற, நானும் உன்னை இன்வைட் பண்ணலான்னு தான் வந்தேன். பாட்டியோட பிறந்தநாள் ஃபங்க்ஷனுக்கு நீயும் வர, அப்போ அங்கே வந்து பார்த்து தெரிஞ்சுக்கோ, நான் கொடுக்க போகிற கிஃப்ட்டு பாட்டிக்கு ரொம்ப பிடிக்கும், நீவே பாரு அப்படின்னு சொல்கிறாங்க. சரி நீ ஏதோ ஒன்று பண்ண போகிற, ஆனால் நீ சந்தோஷமாக இருக்கல்ல, எனக்கு அது போதும் அப்படின்னு இங்கே செல்வம் சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா இங்கே முத்துவும் கிளம்பி போயிடுறாங்க. ஈவினிங் வந்துட்டு ஃபங்க்ஷனுக்காக எல்லாரும் ரெடி ஆகிட்டு இருக்க இங்கே வந்து பாட்டி முத்து எங்கம்மா இன்னும் வரலன்னு சொல்லி கேட்குறாங்க. அதான் நானும் ஃபோன் பண்ணிகிட்டே இருக்கேன், எடுக்க மாட்டாரு, ஒரு வேளை ட்ரை பண்ணிட்டு இருப்பாரா இன்னும் சொல்ல, என்ன இவன் என்னைய கொண்டு வந்து இருக்க வச்சுட்டு எங்கே தான் போனான் அப்படின்னு யோசனையிலே இருந்துட்டு இருக்காங்க. அதுக்குள்ளே இவங்க பேசிகிட்டு இருக்க நேரத்தில் முத்துவும் வீட்டுக்குள்ளே வர, எங்கடா போன முத்து அப்படின்னு அண்ணாமலை கேட்க, இல்லைப்பா பாட்டிக்காக நான் அதை கொஞ்சம் வேலை இருந்தது அதை முடிச்சுட்டு வந்தேன் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி முதல்ல போய் குளிச்சுட்டு ரெடியாக எல்லாரும் வந்துருவாங்கல்லன்னு சொல்ல இங்கே முத்துவும் கடகடன்னு போய் குளிச்சுட்டு ரெடி ஆகுறாங்க. கூடவே இங்க மீனாவும் எல்லாத்தையும் ரெடி பண்ணி எடுத்து வைக்கிறாங்க. இங்கே ரவி தான் தன்னுடைய பாட்டிக்காக கேக்கெல்லாம் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்க. இங்கே ஃபங்க்ஷனுக்கு முதல்ல சுதா வராங்க, அடுத்தடுத்த ஆட்களும் வராங்க. அது என்ன இங்கே சீதா அம்மாவும் வர அம்மா வாமான்னு சொல்லி இன்வைட் பண்ணுறாங்க. ஆமாம் இவங்க என்னத்தை தூக்கிட்டு கொண்டுட்டு வந்திருக்க போறாங்க அப்படின்ற மாதிரியான யோசனையில இங்கே விஜயா இருக்க. ஆனால் இவங்க வந்து இங்கே ஸ்ருதியோட அம்மா கிட்ட மட்டும் நல்லா சிரிச்சு சிரிச்சு பேசிக்கிட்டு இருக்க. அங்கே வர இங்கே சந்திராவை கவனிக்கிறது கூட இல்லை. சந்திரா வந்து நிற்கிறாங்க, அவங்க கிட்ட ஒரு வார்த்தை கூட பேசல. அப்போ அண்ணாமலை சொல்றாங்க, என்ன நீ அங்கே சம்மந்தி அம்மா வந்திருக்காங்கல்ல வாங்கன்னு ஒரு வார்த்தை சொன்னா என்ன குறைஞ்சா போயிடுவேன்னு சொல்லி கேட்க, ஆமாம்மா இவளுக்கு யாரையும் கண்ணு தெரியாது, யார் பணக்காரவங்களோ அவங்கள மட்டும்தான் இவளுக்கு கண்ணு தெரியும்னு எங்கள் பாட்டேன் சொல்கிறாங்க. அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லத்தன்னு சொல்லிட்டு வாங்க அப்படின்னு சும்மா ஏதோ பேச்சுக்கு சொல்கிற மாதிரி சொல்ல சரிங்க சம்மந்தின்னு வந்து உட்கார்றாங்க. இவங்களுக்கு சமமாக இங்கேயே உட்காந்துட்டாங்களே இவங்க அப்படின்னு நினச்சிட்டு இங்கே வந்து அவங்க அம்மா கிட்ட தான் வந்துட்டு நல்லாவே சிரித்து பேசிக்கிட்டு இருக்காங்க. ஃபங்க்ஷனும் ஆரம்பிக்க போகிறாங்க. அந்த நேரம் பார்த்து இங்கே முத்தும் குளிச்சுட்டு ரெடியாகி வெளியில் வர அப்போ மீனா தான் எல்லாருக்கும் டீ எல்லாம் கொண்டாந்து கொடுத்துட்டு அவங்களும் ஃபங்க்ஷனுக்கு வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ கேக் கட் பண்ண போகிறாங்க பாட்டி. அந்த நேரம் பார்த்து இங்கே விஜயா வந்துட்டு முதல்ல என்ன கிஃப்ட்டுன்னு சொல்லிடுங்களே அத்தை அப்படின்னு சொல்ல, நீ எதுக்கு அவசரப்படுற, என் மனசுக்கு பிடிச்ச கிஃப்டை யார் கொடுக்குறாங்களோ அவங்களுக்கு தான் நான் அந்த கிஃப்டை கொடுப்பேன்னு சொல்லியிருக்கேன், அதுக்குள்ளே நீ அவசரப்பட்டு எதுவும் செஞ்சு வச்சிடாதன்னு சொல்லி விஜயாவோட வாயை அடைக்கிறாங்க. அங்கே நிற்கிற சுதாவும் இந்த ஃபங்க்ஷன் எப்படி நல்லபடியாக போகுதுன்னு நானும் பார்க்குறேன், ஏதாவது ஒரு பிரச்சனையை கிளப்பி விடுறதுக்கு தானே நானும் இங்கே வந்திருக்கேன், அதுக்கு தானே ஹை லெவலில் ஒரு கிஃப்டையும் கொண்டு வந்திருக்கேன். இந்த குடும்பத்தில் இருக்கிறவங்க யாரும் இந்த அளவுக்கான கிஃப்டை எதிர்பார்த்துருக்க மாட்டாங்க, நம்ம கொடுக்க போகிற கிஃப்டை வச்சு இவங்க எல்லாரையும் அவமானப்படுத்தணும்னு நினச்சிட்டு சுதாவும் இருந்துகிட்டு இருக்காங்க.
அப்போ ஸ்ருதிகிட்ட கேட்குறாங்க, நீ என்னடி கொடுக்க போறேன்னு சொல்ல, நான் மொபைல் வாங்கியிருக்கேம்மா அப்படின்னு சொல்கிறாங்க. ஓ சூப்பர் டி பரவாயில்ல அப்படின்னு அவங்க அம்மாவும் பேசிக்கிட்டு இருக்க, ஆமாம் அந்த முத்து மீனா என்ன வாங்கியிருக்காங்கன்னு சொல்லி கேட்க, அவங்க என்ன வாங்கினாங்கன்னு தெரியலம்மா அப்படின்னு சொல்ல, எங்கள் மனோஜ் ரோஹிணியும் அவங்களும் என்னன்னு தெரியலம்மான்னு பேசிக்கிட்டு இருக்காங்க. சரி எப்படி இருந்தாலும் அவங்க லெவலுக்கு அவங்களால என்ன செய்ய முடியுமோ அதை தானே செய்ய முடியும், இவங்க என்ன பெரிய லெவலில் என்னத்தை செஞ்சிட போறாங்கன்ற யோசனையில இங்க சுதாவும் இருந்துட்டு இருக்காங்க. இங்கே பாட்டி வந்து கேக்கெல்லாம் கட் பண்ணி முடிச்சிடறாங்க, ஃபோட்டோஸ்லாம் எடுக்கிறாங்க, ரொம்ப ஹாப்பியாக செலிப்ரேட் பண்ணுறாங்க எல்லாருமே சேர்ந்து. இதை வந்து சுதாவுமே வந்துட்டு ரொம்ப ஹாப்பியாக தான் இருந்து பார்த்துட்டு இருக்காங்க. இப்போது எல்லாமே முடிச்சதுக்கு அப்புறம் முதன் முதல்ல எங்கள் ஸ்ருதியோட அம்மா வந்து கிஃப்ட் வச்சு கொடுக்கறதுக்காக போகிறாங்க. இங்கே சுதா தான் முதல்ல கிஃப்ட் கொண்டு போய் கொடுக்குறாங்க. இதை பார்த்த பாட்டியும் ரொம்ப சந்தோஷம்னு சொல்லி அந்த கிஃப்ட்டை வாங்கிக்கிறாங்க. பிரித்து பாருங்கம்மா அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே சுதாவும் இல்லை நான் அப்புறம் பிரித்து பார்த்துக்கிறேன்னு சொல்ல, இல்லை பிரித்து பாருங்க உங்களுக்காக சம்மந்தி அம்மா வாங்கிட்டு வந்திருக்காங்கன்னு சொல்லி எங்கள் விஜயா கட்டாயப்படுத்த அதை உடனே பாட்டி பிரிக்கிறாங்க. அதுக்குள்ளே இங்கே பாட்டிக்காக அவங்க வளையல எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. அதை பார்த்ததுமே பாட்டி வந்துட்டு எனக்கு வளையல அப்படின்னு சொல்லி கேட்க, போட்டுக்கிடுங்கம்மா அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்க இவ்வளோ ஆசையாக எடுத்துகிட்டு வந்திருக்காங்கல்ல போட்டுக்கங்க தன் சொல்ல, சரின்னு சொல்லிட்டு அவங்க மனசு கஷ்டப்படக்கூடாதுன்றதுக்காக அந்த வளையலையும் போட்டுக்கிறாங்க. அடுத்து ஸ்ருதியும் ரவியும் வந்துட்டு கிஃப்ட் கொண்டு வந்து கொடுக்குறாங்க. மொபைல் ஃபோன் கொடுக்குறாங்க. இந்த காலத்தில் மொபைல் ஃபோன்லாம் நான் யூஸ் பண்ணுறது கூட கிடையாது. மொபைல் ஃபோன் பார்த்தாலே கண்ணு கெட்டு போயிடும். அதுலேயே இருந்தால் அந்த ஒரு பழக்க வழக்கத்துக்கே வரும். நாலு மனுஷங்கிட்ட பேசினோமா பழகுனோமா வீட்டு வேலைகளை பார்த்தோமான்னு இருந்தால் தான் உடம்பும் ஹெல்த்தியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஃபோனையும் வாங்கிக்கிறாங்க. இப்போ ஸ்ருதி ரவி கொடுத்தது போக அடுத்து இங்கே மனோஜ் ரோஹிணி ரெண்டு பேருமே கிஃப்ட் எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறாங்க. அந்த கிஃப்ட்டை வந்துட்டு புடவை இருக்குது. புடவையை பார்த்துட்டு ரொம்ப நல்லா இருக்குப்பா அப்படின்னு சொல்ல இங்கே ரோஹிணி கிட்ட மனோஜ் சொல்கிறாங்க, பாட்டியில் நிச்சயமாக பாட்டிக்கு நம்ம கிஃப்ட் தான் பிடிக்கும் அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்காங்க. இங்கே கடைசியில தான் வந்து முத்துவும் மீனாவும் தான் வாங்கிட்டு வந்த ஒரு கிஃப்ட்டை கொடுக்குறாங்க. அவங்க ஃபஸ்ட்டு புடவையை கொடுக்குறாங்க. இவங்களும் புடவை தான் வாங்கிட்டு வந்திருக்காங்க, ஆனால் நம்ம அளவுக்கு ஒன்றும் இல்லையே ரோஹிணி அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்க கடைசியில் முத்து வெளியில் போயிட்டு ஒரு கிஃப்ட்டு நிறைய இருக்குது அந்த பாக்ஸுக்குள்ளே. அந்த பாக்ஸை வந்துட்டு ஓப்பன் பண்ண சொல்கிறாங்க எங்கள் பாட்டியை. என்னடா முத்து இவ்வளோ பெரிய பாக்ஸாக இருக்குது அப்படின்னு சொல்லி எங்கள் அண்ணாமலை கேட்க, முதல்ல பாட்டியை ஓப்பன் பண்ண சொல்லுங்கப்பா அப்படின்னு சொல்லி எங்கள் பாட்டியும் ஓப்பன் பண்ணுறாங்க. எங்கள் மனோஜ் ரோஹிணியும் ரொம்ப ஆச்சரியமாக பார்க்குறாங்க. அப்படி என்ன இருக்குது இதுலன்னு சொல்லி எல்லாரும் ஆவலாக வெயிட் பண்ணி காத்துட்ருக்க அதுக்குள்ளே வந்துட்டு முத்து வந்து சின்ன வயசுலேருந்து தன்னுடைய பாட்டி கூட வளர்ந்ததுனால அவங்களுக்கு என்னென்ன பிடிக்குமோ, அதாவது அவங்க மனசுக்கு பிடிச்ச அவங்க சின்ன வயசுல சொன்ன விஷயங்களை கேட்ட முத்து அப்போ அவங்களுக்கு அதெல்லாம் கிடைக்கலன்னு சொல்லி ரொம்ப வருத்தப்பட்டிருப்பாங்க. அந்த மாதிரியான விஷயங்களை தேடி தேடி அலைஞ்சு சின்ன சின்ன பொருட்களாக இருந்தாலும் எங்கள் பாட்டிக்காகவும் பாட்டி சாப்பிட்றதுக்காகவும் அந்த வகை வகையான தின்பண்டங்களை வாங்கிட்டு வந்திருக்காங்க. எதுவுமே எல்லாமே வந்துட்டு இந்த காலத்து மாதிரி இல்லாமல் அந்த காலத்தில் இருக்கிற ஹெல்த்தியான ஃபுட் ஐட்டம்ஸ் தான். இதை பார்த்து எங்கள் பாட்டி வந்து ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அதில் சின்ன சின்ன பொருட்கள் கூட எங்கள் பாட்டிக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அது எல்லாமே வந்துட்டு யூஸ்ஃபுல்லான ஒன்று தான். அவங்க சாப்பிட்றதுக்கு மட்டும் இல்லாமல் அந்த காலத்தில் அவங்க உபயோகித்த சில பொருட்களையும் எங்கள் பாட்டிக்காக தேடி கண்டுபிடிச்சு அந்த மாதிரியான பொருள் எங்கெல்லாம் இருக்கோ அதெல்லாம் கண்டுபிடிச்சு வாங்கிட்டு வந்திருக்காங்க.
இப்படி பாட்டிக்கு இதை பார்த்த உடனே மனசெல்லாம் சந்தோஷமாயிடுது. இதை பார்த்ததுக்கு அப்புறம் அவங்க சின்ன வயசு கனவுக்கே ஒரு நிமிஷம் போயிட்டு வந்த மாதிரி ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. இதை அண்ணாமலைகிட்ட சொல்றாங்க, இப்போ வாழ்க்கையில நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன்டா, இந்த மாதிரியான பொருட்களை பார்த்து இதை பார்க்கும்போது நான் சின்ன வயசுல பண்ண சில விஷயங்களும் என்னை சுத்தி நடந்த விஷயங்களும் இப்படி எல்லாமே ஞாபகத்துக்கு வந்துட்டு போகுது. இதை எனக்கு வர வச்ச முத்துவுக்கு தான்டா நான் நன்றி சொல்லணும் அப்படின்னு இங்க முத்துவை கண் கலங்கி பார்க்குறாங்க பாட்டி. அப்போ முத்துவும் வந்துட்டு, பாட்டி இந்த கிஃப்ட் உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு சொல்ல இங்க மீனா வந்து கேட்குறாங்க, இதை எப்பங்க வாங்குனீங்க, என்கிட்ட காட்டவே இல்லை அப்படின்னு சொல்ல, இப்போ காலையிலே கிளம்பி போனல மீனா, அப்பதான் தோணுச்சு பாட்டிக்காக ஏதாவது வாங்கணும்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்க. இதை இங்க கேட்டுட்டு இருந்த சுதாவும் பார்த்துட்டு இருந்த சுதா உடனே சொல்றாங்க, இது என்ன, இதுதான் நம்ம ஊர்ல கிடைக்குமேன்னு சொல்ல, இதை போய் கிஃப்ட்னு சொல்லி வாங்கிட்டு வந்து கொடுக்குறீங்க அப்படின்னு கேட்குறாங்க இங்க சுதா அவமானப்படுத்தணுன்றதுக்காக. உடனே இங்க பாட்டி சொல்றாங்க, சந்தோஷன்றது கொடுக்குற பொருள்ல இருக்கிற நம்மளோட சந்தோஷத்துக்காக அவங்களுக்கு எதுவும் செய்யக்கூடாது. ஆனா அவங்களோட மனசுக்கும் அவங்களோட சந்தோஷத்துக்கும் என்ன பிடிக்குமோ அதை செஞ்சாதானே அவங்க மனசு சந்தோஷப்படும். அதை தான் முத்து கரெக்டாக பார்த்து பண்ணியிருக்கான். அவன் சந்தோஷத்துக்காக வாங்கிட்டு வரல, ஏன் சந்தோஷத்துக்காக அவன் செஞ்சிருக்கான் அப்படின்னு சொல்றாங்க. எந்த ஒரு பொருளுக்குமே மதிப்பு குறைவா இருந்தாலும் அது சின்னதா இருந்தாலும் அது கொடுக்குறவங்களோட மனசை பொறுத்தும் அதை வாங்கிக்கிறவங்களோட மனசை பொறுத்தும் இருக்கு. சந்தோஷன்றது அவங்க கொடுக்குற பொருளை பார்த்து கிடையாது, அது எந்த மாதிரி பொருளுன்றதை பார்த்து தான் சந்தோஷமே அடங்கியிருக்குன்னு எங்க பாட்டியும் சொல்ல இங்க அப்படியே சுதா வாய் மூடிட்டு நிக்கிறாங்க. இங்க விஜயா பாக்குறாங்க, என்னத்த இதுல அவங்களுக்கு சந்தோஷம்னு சொல்ல இங்க வந்துட்டு இதெல்லாம் காண கிடைக்காத அற்புதம், உனக்கு இந்த பொட்டி நிறைக்க பணம் காசு நகை இதெல்லாம் அள்ளி கொடுத்தாதான் உன் மனசு சந்தோஷப்படும். உன்ன மாதிரியே எல்லாரும் இருப்பாங்களா விஜயா, நீ தான் இப்படி யோசிப்பனா உன்னை சுத்தி இருக்கவங்களும் அதே மாதிரி யோசிப்பாங்கன்னு மட்டும் நினைக்காத அப்படின்னு சொல்லி இங்க விஜயோட வாயையும் அடைச்சிடுறாங்க பாட்டி. இங்க தன்னுடைய அம்மா சந்தோஷமா இருக்கிறத பார்த்த அண்ணாமலையும் பயங்கர ஹாப்பி ஆகுறாங்க. இப்போ இங்க செல்வமும் புரிஞ்சுக்கிட்டாங்க. இதுக்கப்புறமா இங்க நிக்கிற ஸ்ருதி வந்து ஓடி போய் அப்படி என்னதான் இருக்குன்னு பார்த்தா அதுல இது வரைக்கும் சாப்பிடாத பொருளும் இது வரைக்கும் பார்க்காததும் இருக்க, இதெல்லாம் எங்க முத்து கண்டுபிடிச்சு வாங்கிட்டு வந்தீங்கன்னு சொல்லி கேட்க, பாட்டிக்காக நான் எங்கனாலும் போவேன், இதெல்லாம் இங்கே கிடைக்கல, தூரமாக தான் இருந்தது, நான் எவ்வளோ தூரமாக இருந்தாலும் போய் வாங்கிட்டு வந்தேன், அதான் இவ்வளோ நேரம் ஆயிடுச்சுன்னு சொல்கிறாங்க எங்கள் முத்து. இதை கேட்டு எங்கள் ஸ்ருதியும் அதை எடுத்து சாப்பிட்டு பார்க்கட்டுமா பாட்டின்னு சொல்ல, தாராளமாக எடுத்துக்கமான்னு சொல்ல எங்கள் ஸ்ருதி எடுத்து சாப்பிட்டு பார்க்குறாங்க. உண்மையிலேயே செம்ம டேஸ்ட்டாக இருக்குது, இந்த நாள் வரைக்கும் இந்த ஊரில் இருக்கேனே தவிர இந்த மாதிரியான ஒரு பொருளை நான் சாப்பிட்டது கூட கிடையாதுன்னு சொல்லி ரசித்து ருசித்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா எங்கள் சீதா வந்துட்டு தான் வாங்கிட்டு வந்த ரிங்கு கொண்டு வந்து எங்கள் பாட்டிக்கு போட்டு விடுறாங்க. பாட்டியும் அதை பார்த்து ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. இப்போ உடனே விஜயா கேட்குறாங்க, ஆமாம் உங்கள் மனசு சந்தோஷப்படுற அளவுக்கு யார் கிஃப்ட் கொடுத்தாங்களோ அவங்களுக்கு நான் ஒரு கிஃப்ட் கொடுப்பேன்னு சொன்னீங்கல்ல, இப்போ யாருக்கு அந்த கிஃப்ட் கொடுக்க போறீங்கன்னு சொல்லி கேட்க, இதை பசங்களே மறந்திருந்தாலும் நீ மறக்க மாட்டேன்னு எனக்கு நல்லா தெரியும் விஜயான்னு எங்கள் பாட்டி சொல்லிட்டு இருக்காங்க. சரி நீ என்ன கிஃப்டாக இருக்கும்னு சொல்லி எல்லாருமே ஆவலாக வெயிட் பண்ணி காத்துட்டு இருக்காங்க. எங்கள் பாட்டி யாருக்கு என்ன கொடுக்க போறாங்கன்னு தெரியலையேன்னு. உடனே பாட்டி சொல்கிறாங்க, அதுக்குள்ளே என்ன அவசரம், வந்தவங்க எல்லாருக்கும் சாப்பாட்டை கொடு முதல்ல, அதுக்கப்புறமா நான் யாருக்கு கொடுக்கணும்னு விருப்பப்படுறனோ அவங்களுக்கு கொடுத்துக்கிறேன்னு எங்கள் பாட்டி விஜயோட வாயை அடைக்க இங்க சுதாவும் என்ன கலவரம் பண்ணலான்ற யோசனையில இருந்துட்டு இருக்காங்க. அதே நேரம் இங்க முத்துவும் இவங்க வந்தாலே இந்த வீட்டுல ஏதாவது ஒரு பிரச்சனை நடக்கும், அதனால நம்ம வாயை மூடிட்டு இருக்கிறதா நல்லதுன்னு இங்க நினைச்சிட்டு இருக்க மீனாவும் அதே விஷயத்த தான் வந்து சொல்றாங்க. இங்க ஸ்ருதியோட அம்மா வேற இருக்காங்க, அவங்களுக்கு நம்ம பிரச்சனை பண்ணா ரொம்ப சந்தோஷப்படுவாங்க, அதனால இப்போ இந்த பிரச்சனை வேணாம், இவங்கெல்லாம் கிளம்பி வீட்டுக்கு போனதுக்கு அப்புறமா இந்த விஷயத்த மாமாட்ட சொல்லி கேட்க சொல்லுவோம், அது வரைக்கும் கொஞ்சம் பொறுமையா இருங்க, இவ்வளோ நேரம் பொறுமையா இருந்துட்டீங்களேன்னு சொல்லி இங்க மீனாவும் சொல்ல, சரி மீனா எனக்கு புரியுதுன்னு சொல்லி இங்க முத்துவும் அமைதியாவே இருந்துட்டு இருக்காங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு எல்லா வேலையும் முடிஞ்சிருது, எல்லாருக்கும் சாப்பாடை கொடுத்துட்றாங்க. அதுக்கப்புறமா வந்து சுதாவும் வந்துட்டு கிளம்பி போயிடுறாங்க. கொஞ்சம் அதுக்கப்புறமா இந்த விஷயத்தை பற்றி பேசலான்னு வெயிட் பண்ணிட்டு இருக்கும்போது தான் எங்கள் பாட்டி வந்து சொல்கிறாங்க, நான் கிஃப்ட்டு கொடுக்குறேன்னு சொன்னல, இப்போ தான் எல்லாருமே வந்திருக்கீங்க, சரி வாங்க உட்காருங்கன்னு சொல்லி எல்லாரையும் ஹாலில் உட்கார வச்சுட்டு பாட்டி பேசிக்கிட்டு இருக்காங்க. என்ன கிஃப்டாக இருக்குன்னு சொல்லி விஜயா ரொம்ப ஆவலோட எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. உங்களுக்கு பார்க்கும்போதே தெரிஞ்சிருக்கும், என்னோட மனசுக்கு ரொம்ப பிடிச்ச கிஃப்டை கொடுத்தது முத்து தான். நான் எதிர்பார்க்காத ஒன்று, அவன் கொடுத்தது சின்ன பொருளாக இருந்தாலும் அது எனக்கு பொக்கிஷ மாதிரி. இது நாள் வரைக்கும் வாழ்க்கையில் நான் என்னென்னலாம் நான் பார்த்துட்டு இருந்தேனோ அதை எல்லாத்தையும் எனக்கு ஒரே நிமிஷத்தில் காட்டிட்டு போயிட்டான். அதனால் நான் முத்துவுக்கும் மீனாவுக்கும் என்னோட அன்பு பரிசை கொடுக்கணும்னு ஆசைப்பட்றேன்னு சொல்ல இங்கே எல்லாரும் கை தட்டுறாங்க. எங்கள் மனோஜ் ரோஹிணி ஒருத்தர் மாற்றி ஒருத்தர் பார்த்துக்க, எனக்கு அப்போவே தெரியும் பாட்டி நீங்கள் முத்துவுக்கு தான் இந்த மாதிரி செய்வீங்கன்னு சொல்ல விஜயாவும் இதே வாட்டி சொல்கிறாங்க. கொஞ்சம் பொறுமையாக இரு விஜயா, நான் இன்னும் பேசி முடிக்கலைன்னு இங்கே பாட்டி சொல்ல அண்ணாமலையும் விஜயோட வாய் அடைக்கிறாங்க. நீங்கள் பேசுங்கம்மா அப்படின்னு சொல்ல அதுக்கப்புறமா எங்கள் பாட்டி சொல்கிறாங்க, முதல் பரிசு என்னுடைய முத்து மீனா முதல்ல அவங்களுக்கு கொடுக்குறேன்னு சொல்கிறாங்க. அப்போது ரெண்டாவது பரிசு மூணாவது பரிசுன்னு எதுவும் வச்சுருக்கீங்களா என்னென்னு விஜயா கேட்க, நான் என்னோட மூணு பேர பசங்களுக்குமே நான் பரிசு கொண்டுட்டு தான் வந்திருக்கேன். உன்ன மாதிரி இந்த வீட்டில் ஏற்றத்தாழ்வு பார்க்குற ஆள் நான் கிடையாது. எனக்கு மூணு பேர பிள்ளைங்களும் ஒரே மாதிரி தான். உன்ன மாதிரி ஒரு கண்ணில் வெண்ணையும் இன்னொரு கண்ணில் சுண்ணாம்பையும் வைக்கிற நான் மாட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. எங்கள் விஜய் இதை கேட்டு வாய் அடைச்சு போய் நிற்க, என்ன பாட்டி சொல்கிறீங்கன்னு எங்கள் ஸ்ருதியும் கேட்குறாங்க. ஆமாம்மா, மூணு பேத்தி மூணு பேரை இவங்க எல்லாருக்கும் தனித்தனியாக நான் கிஃப்ட் கொண்டு வந்திருக்கேன்னு சொல்லிட்டு தான் கொண்டு வந்த பையிலேருந்து ஒரு கிஃப்ட் எடுக்கிறாங்க. இங்கே மீனாவை கூப்பிட்டு கொடுக்குறாங்க. முதல்ல மீனாவை கூப்பிட்டு கொடுக்குறாங்க. அதில் வந்துட்டு இது வந்து நான் நேராக போய் வாங்கிட்டு வந்த புடவம்மா அப்படின்னு சொல்லி இது கைத்தறியால் செஞ்சது அப்படின்னு சொல்லி மீனாட்ட கொடுக்குறாங்க. அதே போல் ரோஹிணி ஸ்ருதி மூணு பேர்த்தையும் கொடுத்து மூணு பேரையும் வந்து ரூமில் போய் கட்டிட்டு வர சொல்கிறாங்க. மூணு பேருக்கும் ஒரே மாதிரியான புடவை கட்டிட்டு வந்து வெளியில் நின்னா மூணு பேரும் ஒரே மாதிரி இருக்காங்க. அதே போல் இங்கே மூணு பேருக்கும் வேஷ்டி சட்டை எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. அதை போய் போட்டு வர சொல்கிறாங்க. இப்படி மூணு பேரும் ஜோடியாக வந்து நிற்கிறத பார்த்ததும் கண் குளிர பார்த்து எங்கள் பாட்டி ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. நான் இன்னும் எத்தனை காலத்துக்கு இருப்பேன்னு தெரியல, இப்போ எனக்கு எண்பது வயசு ஆயிடுச்சு அப்படின்னு பாட்டே சொல்ல, என்னம்மா நல்ல நாள் அதுவுமா என்ன பேசிட்டு இருக்கீங்கன்னு எங்கள் அண்ணாமலை சொல்ல, உண்மையை தானடா சொல்கிறேன், இந்த உலகத்துக்கு வந்தவங்க யாராக இருந்தாலும் ஒரு நாள் இந்த உலகத்தை விட்டு போய் தானே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் பாட்டே சொல்கிறாங்க. இந்த வாழ்நாளில் நான் எனக்கு கிடைச்ச ஒரே சந்தோஷம் இதுதான்டா. உங்கள் மூணு பேரையும் இப்படி ஒத்துமையாக சந்தோஷமாக பார்க்கணுன்றதுக்காக தான், அதுக்காக தான் உங்கள் மூணு பேருக்கும் ஒரே மாதிரியான ட்ரெஸ்ஸை எடுத்துகிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ இந்த மாதிரி உங்கள் மூணு பேரையும் பார்க்க என் கண்ணுக்கு எவ்வளோ குளிர்ச்சியாக இருக்குது தெரியுமா அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் இதே போல் இந்த ட்ரெஸ்ஸில் மட்டும் இல்லை மனசளவுலையும் ஒத்துமையாக இருக்கணும்னு தான் நான் ஆசைப்பட்றேன். இந்த வீட்டில் கேட்கக்கூடாதவங்க பேச்சை கேட்டு யாரும் மனசை மாற்றி இந்த குடும்பத்தை பிரிஞ்சு போகக்கூடாது, அதுக்காக மட்டும்தான் இந்த மாதிரியான ஒரு செயலை செஞ்சேன். இந்த ட்ரெஸ்ஸு பார்க்கும்போதெல்லாம் நான் சொன்ன விஷயந்தான் உங்களுக்கு ஞாபகம் வரணும். ஒத்துமை மட்டும்தான் இருக்கணும். உங்களுக்குள்ள சண்டையோ பிரிவினையோ என்றைக்குமே வந்துடக்கூடாது. இது முக்கியமாக உனக்காக தான் விஜயா. இந்த குடும்பம் பிரியுதுன்னா அதுக்கு பின்னாடி முக்கியமான காரணம் நீ மட்டும்தான் இருப்பேன்னு சொல்லி விஜயாவையும் பேசிட்டு மூணு பசங்களையும் காலையில் வந்துட்டு நம்ம கோவிலுக்கு போகிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. காலையில் போகும்போது இதே மாதிரி இதே ட்ரெஸ்ஸோட தான் நீங்கள் என் கூட வரணும்னு சொல்ல, சரிங்க பாட்டி ரொம்ப நல்லா இருக்குன்னு எங்கள் ஸ்ருதி, மீனா அப்புறம் ரோஹிணி மூணு பேரும் சொல்லிட்டு போக, என்னங்க உங்கள் அம்மா பெரிய கிஃப்டாக எதுவும் கொடுப்பாங்கன்னு நினச்சா இப்படி மூணு பேருக்கும் ஒரே மாதிரியான புடவை எடுத்து கொடுத்து என் வாயை அடைச்சிட்டாங்களே அப்படின்னு சொல்கிறாங்க எங்கள் விஜயா. உன்னோட எதிர்பார்ப்பு எதுவாக இருக்குன்னு தான் எல்லாருக்கும் தெரியுமே, இதை நீ சொல்லி தெரிஞ்சுக்கணுன்ற அவசியம் கிடையாது விஜயா. எல்லாத்துக்கும் கஷ்டப்பட்டு உழைச்சாதான் அதோட பொருளோட அருமை என்னன்னு தெரியும். இது அம்மாவோட சம்பாத்தியத்தில் அம்மாவே நேரில் போய் வாங்கிட்டு வந்த புடவை. இதை அவங்க கொடுத்து அதை பசங்க போட்டு பார்க்கறதுல அவங்களுக்கு ஒரு சந்தோஷம். உன்னால இது வரைக்கும் ஏதாவது ஒரு விஷயம் செஞ்சிருக்க முடியுதா? எதுவுமே கிடையாது. இந்த வீட்டுக்காக உள்ள இந்த வீடு கூட உங்க அப்பா கொடுத்ததுன்னு மட்டும்தான் நீ சொல்லியே தவிர இது உன்னோட உழைப்புலையோ இல்லை உன்னோட தனிப்பட்ட ஒரு முறையில எதுவுமே இந்த வீட்டுக்கு நீ செஞ்சதும் இல்லை, பசங்களுக்கு செஞ்சதும் இல்லை. ஆனா பசங்களுக்கு இடையில பிரச்சனையை மட்டும் நல்லா தூண்டி விடுற, அதை மட்டும்தான் உன்னால பார்க்க முடியுதுன்னு சொல்லி எங்க விஜயோட வாயை அடைக்கிறாங்க அண்ணாமலை. உள்ள போற முத்துவும் இங்க மீனா கிட்ட பாட்டி எவ்வளவு சந்தோஷமா இருக்காங்க பாத்தியான்னு சொல்லி கேட்க, அதுக்காக தான் நான் உங்களை அவ்வளோ அமைதியா இருக்க சொன்னேன், இப்ப நானும் புரிஞ்சுக்கோங்கன்னு சொல்ல, நீ சொல்றதெல்லாம் எனக்கு புரியுது மீனா, நாளைக்கு கோவிலுக்கு போயிட்டு வந்த கையோட எப்படியாவது இந்த விஷயத்த பாட்டிக்கிட்ட சொல்லணும், அப்பா கிட்டையும் சொல்லணும் அப்படின்னு வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அடுத்த நாள் காலையில எல்லாருமே கோவிலுக்கு கிளம்புறாங்க. அப்ப பாட்டி சொல்றாங்க, என்ன மீனா நான் உனக்கு போட்ட நகை எங்க நேத்து ஃபங்க்ஷன்லயும் போட காணும், இப்பயும் எடுத்து போட்டுக்க மாட்டேன், இந்த புடவைக்கு நீ அந்த நகையெல்லாம் போட்டுட்டு வரலாம்னு சொல்ல, இங்க மீனா வந்து யோசிக்கிறாங்க. அது இல்ல பாட்டின்னு சொல்ல, அதான் உங்ககிட்ட நகையெல்லாம் கொடுத்துட்டேன்ல போய் போட்டுக்கோ அப்படின்னு விஜயா சொல்ல, எங்க மீனா போய் போட்டுட்டு வராங்க. இது என்ன பளபளன்னு இருக்கு, நான் கொடுத்த தங்க மாதிரியே தெரியலையே அப்படின்னு பாட்டி சொல்றாங்க. பாட்டி கரெக்டாக கண்டுபிடிச்சிடுறாங்க தங்க மாதிரி இல்லையன்றத. பாட்டி இதை பார்த்தாலே உனக்கு தெரியுதான்னு சொல்ல, ஏண்டா இத்தனை வருஷ காலமா நானும் பார்த்துட்டு தான் இருக்கேன், என்னோட நகை எப்படி இருக்குன்னு கூட எனக்கு தெரியாதா, இது என்னோட நகை மாதிரி இல்லையடா, நான் போட்ட நகை எங்க அப்படின்னு சொல்லி எங்க பாட்டி கேட்குறாங்க. பாட்டி கேட்டதுமே இல்லைம்மா இது நீங்க போட்ட நகைதாம்மான்னு அண்ணாமலையும் சொல்றாங்க. இதை கேட்ட எங்க பாட்டி, எனக்கு தெரியாதடா அண்ணாமலை, இது என்னோட நகையே இல்லைன்னு சொல்ல இங்க விஜயா திரு திருன்னு முழிக்கிறாங்க. முக்கியமா மனோஜுக்கும் வந்துட்டு பயங்கர ஒரு டென்ஷன் ஆகுது. அப்போ ரெண்டு பேர் முகத்தையும் முத்து மீனா கவனிக்கிறாங்க. என்னப்பா என்ன நடந்தது சொல்லுங்க அப்படின்னு எங்க அண்ணாமலை கேட்க, அது வந்து மாமா அப்படின்னு இழுத்துட்டு நிற்கிறாங்க. ஏன் மீனா இதுக்கப்புறமும் உண்மையை மறைக்கணுமா என்ன? பாட்டியோட பிறந்த நாள் முடியணும்னு தானே வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். இப்போ பாட்டியோட பிறந்த நாளும் முடிஞ்சிருச்சு, இதுக்கப்புறமும் வெயிட் பண்ணி என்ன ஆக போகுது? அதனால பாட்டிக்கிட்ட என்ன விஷயம் என்ன நடந்ததுன்றதை சொல்லுவோம் அப்படின்ட்டு எல்லா விஷயத்தையும் சொல்கிறாங்க. இதை கேட்டு பாட்டி அதிர்ச்சியாக, அது எப்படி மாறும், நான் போட்டது உனக்கு பவுனு தான் மீனா அப்படின்னு சொல்ல, பாட்டி உங்கள் மேலே நம்பிக்கை இல்லாமலாம் இல்லை, இது எப்படி மாறுனுச்சுன்னு எங்களுக்கே தெரியல பாட்டின்னு சொல்ல, எங்கள் முத்து வந்துட்டு தன்னுடைய அம்மாவை பார்க்குறாங்க. அதுக்கு முன்னாடி எங்கள் மனோஜை பார்க்குறாங்க. இப்போ பிரச்சனையும் ஆரம்பிக்க போகுது. எங்கே உடனே பாட்டி சொல்கிறாங்க, விஜயாட்ட கேட்குறாங்க, விஜயா நீ தானே இதனால இந்த நகையை வச்சிருந்த, அப்போ இது எப்படி மாறுனுச்சு, உண்மையை சொல்லு விஜயா அப்படின்னு கேட்குறாங்க. அப்போதான் ரவிக்கு ஒரு ஃபோன் கால் வருது. அப்படியாடா நான் பார்க்குறேன்னு சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணிட்டு ரவி வந்து தன்னுடைய ஃபோனை எடுத்து சோசியல் மீடியாவில் வீடியோ வைரல் ஆகிட்டு இருக்குன்னு சொன்னதுக்கப்புறம் அந்த வீடியோ எடுத்து பார்க்குறாங்க. அதுக்கப்புறம் தான் தெரியுது அந்த வீடியோ வந்துட்டு மனோஜோட ஷோரூம்லேருந்து வெளியிட்டிருக்காங்கன்னு. ஏன்னா இங்கே மனோஜ் கம்ப்ளைண்ட் கொடுக்க போகும்போது உங்கள் ஷோரூமில் வந்துட்டு வீடியோ ஃபுட்டேஜ் கண்டிப்பாக இருக்கும், அதோட ஃபுட்டேஜ் கொடுத்தீங்கன்னா எங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு சொன்னதுனால போலீஸ்கிட்ட வந்துட்டு இப்போ அவங்க வந்து கடையில் பொருள் வாங்கிட்டு போனதும் பணத்தை எடுத்துகிட்டு போனதும் எல்லாம் ரெக்கார்டாக இருந்ததுனால இப்போ அந்த ரெக்கார்டை வந்து போலீஸில் கொடுத்துருக்காங்க. அவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா இவங்களை கண்டுபிடிக்கணுங்கிறதுக்காக ஒரு சின்ன வீடியோ வார்னிங் மக்களுக்கு கொடுக்கணுன்றதுக்காக இந்த மாதிரியான ஆட்கள் கடைக்கு வந்தாங்கன்னா கொஞ்சம் உஷாராக இருங்க அப்படின்றதுக்காக அந்த வீடியோ வந்துட்டு ஒரு விழிப்புணர்வுக்காக போட்டிருக்காங்க. இது வைரலாக பரவ இதை பார்த்து ரவி அதிர்ச்சி ஆகுறாங்க. எல்லாருமே அந்த வீடியோவை பார்க்குறாங்க. என்ன மனோஜ் இதுன்னு இங்கே ரோஹிணி மனோஜ்கிட்ட கேட்க, அப்போ நீ அவங்க கிட்ட ஏமாந்துட்டியா, அப்போ நாலு லட்ச ரூபா பணமும் போச்சு, கடையில் இருந்த பொருளும் போச்சான்னு சொல்லி கேட்குறாங்க. இதை கேட்ட எங்கள் அண்ணாமலை, என்னடா அப்போ அன்னைக்கு ஒரு லட்ச ரூபா பணம் எதிரா வந்து எங்களுக்கு வந்து லாபம் அதுன்னு சொல்லி கையில் கொண்டு வந்து கொடுத்த அப்படின்னு எங்கள் அண்ணாமலை கேட்க, இதை கேட்ட இங்கே மனோஜ் தயங்கி நின்றுட்டு இருக்காங்க. அதே நேரம் எங்கள் விஜயாவையும் பார்க்குறாங்க. அப்போது நீ அம்மாவை பார்க்குற மாதிரி இருக்கு, அப்போ அம்மாவுக்கு இந்த விஷயம் தெரியுமா அப்படின்னு சொல்லி முத்துவும் கேட்க, இங்கே அண்ணாமலையும் வந்துட்டு கேட்குறாங்க, பாட்டி கேட்குறாங்க. அதானே உங்களுக்கு தெரியாம அவன் எந்த ஒரு விஷயத்தையும் இது நாள் வரைக்கும் பண்ண போறதில்ல, பண்ணதும் கிடையாது, இப்போ மட்டும் என்ன புதுசா என்ன செஞ்சிட போறான்னு இங்கே வந்து முத்து கோவப்பட, அப்போ நகை அப்படின்னு பாக்குறாங்க. அப்படியே விஜய் தலை குனிஞ்சு நிக்க இங்க முத்து வந்து மனோஜையும் கேட்குறாங்க, இப்போ நீயா உண்மையை சொல்லுறியா இல்லை என்கிட்ட அடி வாங்கணுமா அப்படின்னு கேட்குறாங்க. டே முத்து கொஞ்சம் பொறுமையாயிரு நான் கேட்குறேன்னு அண்ணாமலை கேட்க, அதே நேரம் பாட்டி வந்துட்டு விஜயா இந்த குடும்பத்தில் பிரச்சனை வரக்கூடாதுன்னு நானும் சொல்லிட்டே இருக்கேன், ஆனால் கடைசியில் பிரச்சனைன்னு ஒன்று உருவாகிறதே உன்னால தான் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்ட எங்கள் விஜயா வந்துட்டு அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லைன்னு சொல்ல, அப்போ உண்மையை சொல்லுன்னு எங்கள் விஜயா கிட்ட கேட்குறாங்க பாட்டி. அதுக்கு விஜயா திரும்பவும் பதில் சொல்லாமல் இருக்க எங்கள் ரவி சொல்கிறாங்க, ஸ்ருதியும் சொல்கிறாங்க, அதான் தெல்ல தெளிவாக தெரியுதே, இவங்க பொருளையும் கொண்டு வித்துட்டு வந்துட்டாங்க, பொருளை வித்த இடத்துல பணத்தையும் ஏமாந்துட்டாங்க, இப்போ பொருளை ஏமாந்துட்டாங்க, அப்போ வீட்டில் கொண்டு வந்து கொடுத்த பணம் இப்போ கவரிங் நகை இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது எங்கேயோ இடிக்குதில்ல ரவின்னு எங்கள் ஸ்ருதியும் சொல்ல, ஆமான்ற மாதிரி எங்கள் ரவி வந்து ஸ்ருதியை பார்க்க எங்கள் முத்து மீனா பாட்டின்னு எல்லாருக்கும் கன்ஃபார்ம் ஆயிடுது. அப்போ மீனாவோட நகையை அடகு வச்சுட்டியா அப்படின்னு கேட்குறாங்க. இதை கேட்டு எங்கள் விஜயாவுக்கு பயங்கரமான ஒரு டென்ஷன் ஆகுது.
ஆமாங்க அப்படின்ற மாதிரி தலையாட்ட இதை கேட்ட இங்க அண்ணாமலை பயங்கரமான ஒரு டென்ஷன்ல அண்ணாமலை வந்து விஜயாவுக்கு பல்லார்னு ஒரு அறைய விடுறாங்க. இதனால பயத்துல கூனி குறுகி நிக்கிறாங்க இங்க மனோஜும். இங்க ரோஹிணி செம டென்ஷனோட இருந்துட்டு இருக்காங்க. பெரிய பிரச்சனையே நடக்குது. அப்ப பாட்டி சொல்றாங்க, அந்த பணத்தை முதல்ல எடுத்துட்டு வான்னு சொல்லி கேட்க ரோஹிணி தான் அந்த பணத்தை கொண்டு வந்து கொடுக்குறாங்க பாட்டி கையில. வாங்கின பாட்டி பணத்தை முதல்ல புடி, போய் நான் மீனாவுக்காக போட்ட நகையை இப்பவே திருப்பிட்டு வரேன்னு சொல்லி கொடுக்குறாங்க. இதை கேட்ட இங்க மனோஜ் சொல்றாங்க, அது இல்லை பாட்டி, அந்த நகையை அப்பவே உருக்கிட்டாங்க பாட்டி, நான் வித்துட்டேன் அப்படின்னு சொல்றாங்க. வித்துட்டியா? நாலு லட்ச ரூபாய்க்கு அந்த நகையை வித்துட்டியா? டேய் அது நாலு லட்ச ரூபாய்க்கு போகாதடா அப்படின்னு எங்க பாட்டி ஒரு குண்டை தூக்கி போடுறாங்க. என்ன பாட்டி சொல்றீங்க, அப்ப அதை விட அதிக ரேட்டா? அப்ப நான் ஏமாந்துட்டேனான்னு சொல்ல, ஏமாந்தது நீ இல்லடா, நாங்க தான் இந்த நகையை கழட்டி அம்மாவை நம்பி கொடுத்தோம் பாரு, அப்போ நாங்க தானே ஏமாந்து நிக்கிறோம் அப்படின்னு சொல்றாங்க. இப்போ பாட்டி வந்து இப்போ பாட்டி சொல்றாங்க, அப்போ இந்த வீட்டுல முத்து மீனாவுக்குன்னு எந்த ஒரு மதிப்பும் மரியாதையும் இல்லை, மேல ரூம்ல மாடி கட்டுறேன்னா அதுவும் முடியாது, நான் கொடுத்த நகையும் இப்போ வித்துட்டு அதுவும் கம்மி ரேட்டுக்கு வித்துட்டு வந்து நின்னுட்டு இருக்கான். இப்படி இப்படி மனோஜ் ஏழு டிகிரி படிக்க வைக்கிறேன்னு சொல்லி அவனை பெரிய முட்டாளாதான் ஆக்கி வச்சிருக்க விஜயான்னு விஜயாவையும் திட்டுறாங்க. இப்போ இதுக்கு என்னதான் தீர்வு? இப்போ முத்துவுக்கும் மீனாவுக்கும் என்ன பதில் சொல்ல போறேன்னு சொல்ல எங்க விஜயா சொல்றாங்க, அதெல்லாம் எப்படியும் மனோஜ் திருப்பி கொடுத்துருவான், அவன் பிஸ்னஸ் தான் பண்ணிட்டு இருக்கான்லன்னு சொல்ல, பிஸ்னஸே இங்க நட்டத்துல போயிட்டு இருக்கு, பின்ன எப்படி அவனால திருப்பி கொடுக்க முடியும்னு அண்ணாமலை சொல்லி கேட்க இங்க விஜயா சொல்றாங்க, அதெல்லாம் அவன் கொடுத்துருவான்னு சொல்லி மனோஜை பார்க்க மனோஜ் தலை குனிஞ்சு நிக்கிறாங்க. உனக்காக நான் பேசிக்கிட்டு இருக்கேன், நீ ஒரு வார்த்தை கூட பேசாம தலை குனிஞ்சு நிக்கிறியாடான்னு சொல்லி இங்க விஜயா மனோஜை திட்டுறாங்க. அந்த நேரம் பார்த்து எங்க பாட்டி சொல்றாங்க, ஒழுங்கா இந்த வீட்டு பத்திரத்தை கொடுன்னு சொல்ல, நான் வீட்டு பத்திரத்தை எல்லாம் கொடுக்க முடியாதுன்னு சொல்றாங்க. உன்னால வீட்டு பத்திரத்தை கொடுக்க முடியும்னா கொடு, அப்படி இல்லையா உன் நகையெல்லாம் கழட்டி கொடு, ரெண்டுல ஏதாவது ஒண்ணு செஞ்சுதான் ஆகணும் விஜயானின்னு சொல்ல, ரெண்டுமே என்னால செய்ய முடியாதே அப்படின்னு பார்த்துட்டு இருக்காங்க. இங்க விஜயாவை பார்த்த அண்ணாமலை, இங்க மீனாவோட நகையை எடுத்து உன்னால விற்க தெரியுது, இந்த வீட்டு பத்திரத்தை கொடுத்து அவங்களுக்கு உதவ முடியாதா? அதுவும் உன்னோட நீ செய்யறது உதவி கிடையாது, நீ செஞ்சது துரோகம், அந்த துரோகத்துக்கு நீ பாவ மன்னிப்பு கேட்டுதான் ஆகணும்னு சொல்லிட்டு இங்க அண்ணாமலை திட்டுறாங்க. விடா விடாப்படியா எங்க விஜய் வந்துட்டு அந்த பத்திரத்தை திரும்பவும் அடகு வைக்கிறதுக்கு நீ வந்து சம்மதிக்கிறியோ இல்லையோ அந்த பத்திரம் திரும்ப அடமானத்துக்கு தான் போக போகுது அப்படின்னு சொல்றாங்க. அதை வச்சு இப்போ முத்து மீனா மேல மாடியில ரூம் கட்ட தான் போறாங்கன்னு பாட்டி அதிரடியா சொல்ல, இதை கேட்ட முத்து வந்துட்டு அப்படி அவங்க வந்துட்டு விருப்பப்பட்டாலும் விருப்பப்படலைனாலும் இந்த வீட்டு பத்திரத்தை அடகு வச்சு அதுல மேல எங்களுக்கு ரூம் கட்டணும்னு எந்த ஒரு அவசியமும் இல்லை பாட்டி, அதை நாங்க சம்பாதிச்சு நாங்க கட்டிக்கிறோம், இப்போ எங்களுடைய நகைக்கான ஒரு தீர்வு தான் வேணும், ஒன்று நகை வேணும், அப்படி இல்லையா அவன் அந்த நகையை வித்தான்ல அதில் நட்டத்துக்கு தான் விற்றுருக்கான், அந்த நகை இப்போ எவ்வளோ ரேட்டுக்கு போகுமோ அவ்வளோ பணமும் என் கைக்கு வந்தாகணும், நாலு லட்ச ரூபாய்க்கு விற்றான், அது எப்படியும் ஒரு அஞ்சு லட்ச ரூபாய்க்கு மேலே போகும்ல, அவ்வளோ பணமும் என் கைக்கு வந்தாகணும், இப்போவே வரணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை இதை கேட்ட ரோஹிணி, இப்போ எங்களால் கொடுக்க முடியாது, கண்டிப்பாக நான் கொடுத்துட்றேன்னு சொல்ல, எப்படி இருபத்தேழு லட்ச ரூபாயை கொடுக்குறேன்னு சொல்லி இதே வீட்டில் இருந்து தின்னுட்டு இருக்கான், அதுக்கான பணத்தையும் இங்கே கொடுக்க மாட்றான், ஓசி சாப்பாடு சாப்பிட்டுட்டு இருக்க இவன் எப்படி அந்த பணத்தை திருப்பி கொடுப்பான் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க.
ஆமா உங்க அப்பா பணம் அனுப்புனான்னு சொன்னல, மீதி பதினஞ்சு லட்ச ரூபா அக்கௌண்ட்ல தானே இருக்கு, அதுல இருந்து பணத்தை எடுத்து கொடுன்னு சொல்றாங்க. டேய் அது பிஸ்னஸ்க்காக வச்சிருக்கேன்டா அப்படின்னு சொல்ல, பிஸ்னஸ்க்காகவா? பிஸ்னஸ்க்காக வச்சிருக்க நீ அந்த பணத்தை எடுத்து நீ போட்டிருக்க வேண்டியதான, பிஸ்னஸ் நட்டமாகும் போது எதுக்காக மீனா நகை அடகு வச்ச அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை ரோஹிணிக்காக பயந்து அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. உன் பொண்டாட்டிக்கு நீ பயப்படுவ, என் பொண்டாட்டி நகை எடுத்து அடகு வைப்ப, இதெல்லாம் கேட்குறேன்னா உனக்கு கெட்டவனா தெரிவேன் அப்படி தானேன்னு இங்கே முத்து கேள்வி கேட்க, முத்து கேட்குறது நியாயம் தானே? இப்போ உன்னோட அக்கௌண்ட்ல பணம் இருக்குல்ல, அந்த பணத்தை இப்போவே என் கண்ணு முன்னாடியே முத்துவுக்கு நீ அனுப்பிவிடு அப்படின்னு சொல்றாங்க எங்க பாட்டி. இதை கேட்ட ரோஹிணியும் க கண்ணை காட்டுறாங்க மனோஜிட்ட, அனுப்பிவிடு, நீ பண்ண தப்புக்கு நீ தான் தண்டனை அனுபவிக்கணுன்ற மாதிரி சொல்ல, இங்கே வந்து தன்னுடைய அக்கௌண்ட்டில் இருக்கிற மீதி பணத்தை வந்து அப்படியே இங்கே முத்துவுக்கு போட்டு விட்டுறாங்க. முத்து வந்துட்டு ஒரு வழியாக எங்களுக்கு பணம் வந்துடுச்சு, ஆனால் இதுக்கப்புறம் நீ தான் பார்லரம்மா கஷ்டப்பட போகிற, இவனால் நீ இன்னும் பெரிய கடனாளியாக வந்து நிற்க தான் போகிறேன்னு சொல்ல எங்கள் மனோஜுக்கும் ரோஹிணிக்கு இடையில பெரிய பிரச்சனையை வெடிக்குது. அதுக்கப்புறம் எங்கள் பாட்டி சொல்கிறாங்க, குடும்பத்தில் பிரச்சனைன்னு ஒன்று வந்ததே உன்னால தான் விஜயா, நீ என்னைக்கே இன்னைய குடும்பத்தில் நடக்கிற எல்லா விஷயத்தையும் எல்லார்கிட்டையும் சொல்லி பழகிறியோ அன்னைக்கு தான் இந்த குடும்பமே உருப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்ட எங்கள் அண்ணாமலையும் வந்து ரொம்பவே டென்ஷனாகவும் கோவமாக பாட்டி வந்து அண்ணாமலையை சமாதானப்படுத்துறாங்க. போ விஜயா, கண்ணு முன்னாடி நிற்காதன்னு சொல்லி விரட்டி அடிச்சு விட்டுறாங்க. ரூம்குள்ள உள்ள போற விஜயாவும் கண் கலங்கி அழுதுட்டு இருக்காங்க. எங்க மனோஜ் பண்ண வேலையால நம்ம எல்லாரும் முன்னாடி அவமானப்பட்டு நிக்கிறோமேன்ற மாதிரி. அதே போல ரூம்குள்ள போன எங்க மனோஜ் ரோஹிணிக்கு இடையில பெரிய பிரச்சனையை வெடிக்குது. ரோஹிணி கண் கலங்கி அழுகவும் ஆரம்பிக்கிறாங்க. உன்னை வச்சுட்டு என்னால எதுவுமே செய்ய முடிய போறதில்ல, நீ இவ்வளோ ஒரு அடி முட்டாளா இருப்பன்னு நினைச்சு கூட பார்க்கலாம் மனோஜ்னு சொல்லி மனோஜ் கண்ட மெனிக்கு திட்டுறாங்க. பாட்டியை சொல்றாங்க, ஊர்ல இருக்கிற நிலத்தை எப்படி உன் பேருக்கு தாண்டா எழுதி வைப்பேன்னு சொல்ல, இதை கேட்ட உள்ள உட்கார்ந்திருக்க விஜயா பயங்கர அதிர்ச்சி ஆகுறாங்க. என்ன இவங்க பேர குழந்தை யாருக்கு முதல்ல பிறகுதோ அவங்களுக்கு தரேன்னு சொன்னாங்க, இப்போ முத்து மீனாவுக்கு தரதா சொல்றாங்களேன்னு அங்க உள்ள உட்காந்து அதிர்ச்சியில இருக்க, நான் இங்க பாட்டி சொல்றாங்க, நான் பேர குழந்தைங்களுக்கு தரேன்னு சொன்னதான், ஆனா இப்போ என்னுடைய கொள்ளு பேரன்களை விட என் பேரன் நீ கஷ்டப்பட்டுட்டு இருக்க, உனக்கு கொடுக்காம வேற யாருக்குடா அதெல்லாம் செய்ய போறேன், அதனால நாளைக்கே எப்படியாவது இந்த பத்திரத்தை நான் வந்து உனக்கு உன் பேருக்கு மாத்தி எழுதி வைக்க போறேன் அப்படின்னு சொல்ல, அதெல்லாம் ஒன்றும் வேணா பாட்டின்னு சொல்றாங்க. நீ என்கிட்ட எதை பத்தியும் பேசாத, நான் சொல்றது நான் எடுக்கிறதா முடிவுன்னு எங்க பாட்டி கண்டிஷனா சொல்ல, முத்து மீனா இதை கேட்டு அப்படியே நின்றுட்டு இருக்க உள்ள உட்காந்துருக்க விஜயா பயங்கர அதிர்ச்சியாய் கேட்டுட்டே இருக்காங்க.